ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் பார்க்க போகிறது Costus pictus அப்படின்ற பிளான்ட் பற்றி தான். இது வேறு எதுவும் இல்லை, இன்சுலின் பிளான்ட்டு தான். இந்த இன்சுலின் பிளான்ட்டோடைய மெடிசனல் வேல்யூ அப்படின்றது நிறையவே இருக்குது. ஆனால் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்கா அதோடைய பிளான்ட் ஸ்ட்ரக்சரும் அதோட ஐடென்டிஃபிகேஷன் மட்டும்தான். இதோடைய மெச்சூர்ட் தண்டு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ரொம்ப ரெட் ஆர் ப்ரௌனிஷ் கலரில் இருக்கும். இதோட லீஃப் அரேஞ்ச்மெண்ட் பாருங்கள், ஒரு ஸ்பைரல் மாதிரி இருக்குது. அண்ட் இதில் வந்து பீட்டியோல் அப்படின்றது ஒன்று கிடையாது, அதாவது இலை காம்பு அப்படின்றது ஒன்று கிடையாது. அதுக்கு பதிலாக எப்படி இருக்குன்னாக்கா இலை வந்து ஒரு உரை மாதிரி ஒரு அமைப்பில் தான் இந்த தண்டில் அட்டாச் ஆகிருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதுதான், ஒரு லைட் லேயராக இது வந்து அட்டாச் ஆகிருக்குது. அண்டு இதோடைய இலை அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேவ் மாதிரி இருக்குது. அண்ட் அதோட டிப் வந்து நேரோ டிப்பாக இருக்குது. இதுதான் இதோடைய இலை அமைப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதோடைய தண்டு நுனியில் இன்ஃப்ளாரசன்ஸ் இருக்கும், அதாவது மஞ்சரி இருக்கும். இதில் தான் வந்து எல்லோ கலரில் அங்கே பூ வந்து இருக்குது பாருங்கள். இந்த எல்லோ கலர் டிப்பில் பார்த்தீங்கன்னா ரெட் ஸ்பாட்டட் வந்து இருக்குது. அந்த எண்ட் ஆஃப் the டே இந்த ஃப்ளவர் வந்து விழுந்துடும். இதோடைய ப்ராபகேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா இது ரொம்ப சிம்பிள், ஸ்டெம் கட்டிங்லேயே நல்லாவே வளரும். அண்ட் இதில் வந்து சீடு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் நான் இது வரைக்கும் நான் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலை. சீடு இருந்துச்சுன்னா நான் காமிக்கிறேன். இதில் நிறைய மெடிசனல் வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா பிளட் சுகரை லெவல் பண்ணும், கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்றத சொல்லுவாங்க. அண்ட் காலையில் ஒரு லீஃப், ஈவினிங் ஒரு லீஃப் வந்து சாப்பிட்லாம், ராவாகவும் சாப்பிட்லாம். அண்டு டீ ஃபார்ம்லையும் இது வந்து சாப்பிட்லாம். இது வந்து ஜென்ரலாக spiral ginger அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.